என்னது, மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் நம்ம கல்யாணத்தை பற்றி பேசிட்டு வருவாங்கன்னு பார்த்தா என்ன யாரும் கிளம்புற மாதிரியே தெரியல. நம்மளும் எத்தனை நாளைக்கு தான் எதிர்பார்க்காத மாதிரியே உட்காந்துட்டு இருக்க போகிறோமோ. சரி, கொஞ்ச நேரம் வந்து சோபா மேலே போய் படுப்போம். சோபா மேலே படுக்க வரலான்னு பார்த்தா யாருடா இங்கே நியூஸ் பேப்பர் வச்சிருக்கிறது? சரி, அப்படியே படிச்சுட்டே இந்த நியூஸ் பேப்பரை கொஞ்ச நேரம் படிக்கலாம். நாட்டு நடப்பே ஒன்றும் சரியில்லைப்பா. என்னது தூக்கமாக வருதே. சரி, அப்படியே கொஞ்ச நேரம் தூங்குவோம். ஏ கர்.
என்னடா இது, வீட்டுக்குள்ள ஏதோ மிருகம் கீருகம் பூந்துக்குச்சா இப்படி சவுண்ட் கேக்குது?
ஆ கொர் ஆ கொர்.
அச்சோ, வீட்டுக்குள்ள என்னமோ பூந்துருச்சு போல இருக்கே. அத்தையை கூப்பிடுவோம். அத்தை, அத்தை.
என்னம்மா nettavalli, எதுக்குமா அப்பா கூப்பிட்ட?
இல்லத்த, ஒரு பயங்கரமான சவுண்ட் சத்தம் வந்துட்டு இருக்குது அத்தை. என்னன்னு பாருங்க வீட்டுக்குள்ள.
ஆ கொர் ஆ கொர். ஆமா, ஒரு பயங்கரமா சவுண்டு கேக்குதே, என்ன விஷயம் தெரியலையே. ஏதாவது வீட்டுக்குள்ளேயே இருக்குமோ?
அத்தை சீக்கிரம் பாருங்க, நாத்து வேற தூங்கிட்டு இருக்கிற அப்படி நாத்து சைடு தான் ஏதோ சத்தம் கேக்குது.
கொர் ஆ கொர். ஆமா, ஆ கொர் ஆ கொர். என்னது, நம்ம புள்ள கொரட்டை விடுறதா இப்படி வீடு அலறதா? அடடே, இது தெரிஞ்சா இவகிட்ட நம்மளுக்கு ஒரே அசிங்கமா போயிருமே. இரு, அவ பேசி விடுவோம். ஏன் nettavalli, என் புள்ள கொரட்டை விட்டு தூங்குறது ஏதோ மிருகம் கத்துற மாதிரி இருக்காடி.
அத்தை அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அத்தை. ஏதோ சத்தம் வருது, பயமா இருந்துச்சு, அதனால தான் உங்களை கூப்பிட்டேன்.
குட்டவள்ளியா தூங்கிட்டு இருக்கா, அது உனக்கு தெரியாதோ? இப்படி ஏன் நடந்துக்கிற?
அத்தை நானும் பார்த்துட்டே இருக்கேன். குட்டவள்ளி பாருங்க எப்படி கொரட்டை விட்டுருக்கான்ட்டு. நாளைக்கு பூந்த வீட்டுல போய் இப்படி கொரட்டை விட்டானா மாமியார் பயந்து அலறிடுவாங்க. முதல்ல இவளோட கொரட்டையை மாத்த சொல்லுங்க.
அது அவ பாத்துக்க போறா, உனக்கு என்ன வந்துச்சு?
அத்தை நான் ஒண்ணு சொல்றேன், இந்த கொரட்டையை மாத்தலைன்னா அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சது கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க அத்தை.
முதல்ல போய் நீங்க பேசுங்கடி, அப்புறம் பாத்துப்போ.
மாத்த சொல்லுங்க அத்தை, மாத்த சொல்லுங்க இந்த கொரட்டை சத்தத்தை.
என்ன ஒரே நாய்ஸா இருக்குது, நிம்மதியா தூங்க கூட விட மாட்டாங்களோ? ஆ கொர் ஆ கொர். அடியே குட்டவள்ளி, எந்திரடி. என்னம்மா கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டியா? நீ படுக்கிறீன்னா உள்ள போய் படுக்க வேண்டியதாண்டி, எதுக்கு நீ சோபா மேல வந்து படுக்கிற? அம்மா என்னம்மா சொல்ற, தூங்குறது ஒரு தப்பாமா?
நாத்து தூங்குறது தப்பு இல்ல நாத்து, இப்படி கொரட்டை விடுறதா தப்பு.
என்னங்க நீ சொல்றீங்க? தூங்குனா லைட்டா கொரட்டை வரத்தான் செய்யும். அது எனக்கு இப்போ சின்ன வயசுலேருந்தே இருக்கிற பழக்கம். இதெல்லாம் குறையா சொல்லாதீங்க தயவு செய்து.
நாத்து நான் சொல்ல மாட்டேன் நாத்து. புகுந்த வீட்டுல உங்க மாமியாக்காரி ஏதாவது சொன்னாங்கன்னா அப்புறம் நீ தான் சங்கடப்பட வேண்டியது வரும். முதல்ல உன் பழக்கத்தை மாத்து.
நான் என் பழக்கத்தை எல்லாம் மாத்திக்குவேன். நீங்க ஏமா இவ்வளோ வெறுப்பா நின்றுட்டு இருக்கீங்க?
சரி சரி, போய் படுத்து உள்ள போய் தூங்குமா. நான் போய் கொஞ்சம் வெளியே போய் காயெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, வாங்கிட்டு வரேன்.
அண்ணி வாழைக்காய் வாங்கிட்டு வந்து எனக்கு பஜ்ஜி போட்டுத்தாங்க.
சரி சரி, போய் வாங்கிட்டு வரேன். வரங்கத்தே.
சீக்கிரம் போயிட்டு வா.
இந்த வீட்டுல இருந்து வெளியே போறக்குள்ள எத்தனை பேர்த்துக்கிட்ட சொல்லிட்டு போக வேண்டியதா இருக்குது. சரி, போய் கொஞ்ச நேரம் கமலா காட்டியும் இந்த பங்குச்சு காட்டியும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்.
ஏமா நீ ஏமா இவ்வளோ காண்டா நின்றுட்டு இருக்க? பின்ன உன் குவார்டர் சரத்தை பார்த்து நானே பயந்துட்டேன்டி. உங்க அண்ணி கிட்ட உன்னை விட்டு கொடுக்காம பேசணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறேன். உன் பழக்கத்தை நீ முதல்ல மாத்து, இல்லைன்னா என்னோட பேர் கெட்டு போயிடும் போற வீட்டில். ஒரு தூங்கி எந்திரிக்கிறதுக்கு நீங்க இத்தனை ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறீங்களோ? அட ஒன்றும் இல்லை குட்டவள்ளி, உன் நல்லதுக்கு தான் தாயி சொல்றேன். சரி போய் படு போ. இவளை எப்படிதான் மாற்ற போறனோ? குட்டை நெட்டவள்ளியை பார்த்தங்காட்டி ஆச்சு. வெளியிலேருந்து யாராவது வந்து பார்த்துருந்தாங்கன்னா என்ன இப்படி புள்ள குடிச்சிட்டு குறட்டை விழுனாலும் நினச்சிருப்பாங்க. சரி எப்படியாவது நம்ம தான் மாற்றணும், மாற்றி கொண்டு வருவோம்.
கமலாக்கா, ஏக்கா கமலாக்கா,
அடடே nettavalli, வா வா nettavalli.
உங்களை பார்க்கலாம் தான்க்கா இங்க வந்தேன்.
சரி சரி வா வீட்டுக்குள்ள போலாம்.
இல்லக்கா, இப்படியே நின்று காத்தால பேசலாமே.
சரி உன் நாத்தனார் விஷயம் என்னாச்சு?
உன்னா ஒரு முடிவும் பண்ணலக்கா. நாளைக்கு தான் நானும் அவரும் போய் மாப்பிள்ளை வீட்டில் பேசலாம்னு இருக்கோம்.
சரி சரி nettavalli, பார்த்து பேசு சரியா? நம்ம கையும் பிடிக்கக்கூடாது, அதே மாதிரி கல்யாணமும் நல்லபடியாக நடக்கணும். அந்த மாதிரி சூதானமாக பேசுங்க ரெண்டு பேரும்.
சரிங்கக்கா.
ஆமா உன் மாமியாரும் நாத்துவும் என்ன பண்றாங்க?
அதை ஏன்க்கா கேட்குறேன்? நாத்து சோபா மேல உட்காந்து அப்படி ஒரு கொரட்டை வீடு தூங்கிட்டு இருக்கா. நான் வீட்டில் வேற ஏதோ பூந்துருச்சாக்குன்னு நினைச்சிட்டு என் மாமியார் கூப்பிட்டா, ஏண்டி உனக்கு என் புள்ள கொரட்டை விடுறது ஒரு மிருகத்தம் போற மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு என் மாமியார் என்ன பிடிச்சி கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்புறம்
அப்புறம் நான் சொன்னேன், இப்படியே கொரட்டை விட்டுட்டு இருந்தா அப்படின்னா புகுந்த வீட்டில் மாமியார் காரி சும்மா விட மாட்டாங்க, பழக்கத்தை மாற்ற சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நானும் காய் வாங்கறதுக்கு வெளியே வந்துட்டேன்.
ஒரே சிரிப்பா போச்சுடி இப்போ.
அது என்னமோ தெரியலக்கா, இந்த நாத்துவுக்கு இந்த கொரட்டை வர்ற பழக்கம் மட்டும் போகவே மாட்டேங்குது.
என்னடி பண்றது, சில பேத்துக்கு அப்படிதான்டி.
அப்படி பார்த்தா நீங்களும் கொரட்டை விட்டுட்டு தான் தூங்குவீங்களோட்டிருக்கு.
ஏண்டி என்னையுமே வம்பிளிக்கிறியா nettavalli?
கோச்சுக்காதக்கா, சும்மா தான் சொன்னேன்.
என்னது முக்கியமான வேலையாக போகலான்னு நினச்சோம்னா இவங்க ரெண்டு பேரும் இங்கே நின்றுட்டு இருக்காங்களே. சரி, அழுங்காமல் கண்டுக்காத மாதிரியே போயிடுவோம்.
ஏங்கா போனது ஒத்தரசாக்கா தானே?
ஆமாடி ஆமா, என்னமோ தெரியல, பார்க்காத மாதிரியே போறா வாரு.
சரி சரிக்கா, நான் காய் வாங்க போறேன், நீங்க எங்காவது வெளியே வரீங்களா?
சரி வா போவோம். என்னது வீட்டுக்குள்ளேயே இருந்து இருந்து ரொம்ப போர் அடிக்குதே. சரி அப்படியே நம்ம வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலாம்.
கருப்பாயக்காகிட்ட ஒரு 2 மாங்காய் கேட்டேன், கொடுத்தாங்களா? அப்புறம் என்னை பார்த்தா எல்லாம் இலக்காரமாக போச்சு உங்களுக்கு. இன்னைக்கு பாரு, அவங்க தோட்டத்துலேயே இருக்கிற மாங்காயெல்லாம் பொறிச்சிட்டு போக போகிறேன். வந்து பார்த்துட்டு ஐயோ ஐயோ நெஞ்சு நெஞ்சாக குத்திக்கிட்டோம். ஒரு 2 மாங்காய் கேட்டால் கொடுக்காம போயிட்டாங்கல்ல. இரு.
வந்து பார்த்துட்டு அப்புறம் இருக்குது.
மாமரத்து காத்து எவ்வளோ சூப்பரா இருக்குது. கொஞ்ச நேரம் இங்கேயே நிப்போம்.
என்னடா இது, இவ வேற வந்து நிற்கிறாளே குறுக்கால. இவ ஏன் நம்மளை பார்த்தானா அவ்வளோதான், அந்த பொம்பளை வந்து கேட்கல யாருன்னு சொல்லிடுவாளே. இவ போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பறிப்போம்.
தோட்டத்திலே முத்து முத்தா மாம்பழம் தொங்குதையா, அட மாம்பழம் தொங்குதையா. ஆஹா, நல்ல காத்து, முத்து முத்தா மாம்பழம் தொங்குதே, சூப்பரா இருக்கும் போல இருக்கே பறிச்சா. ஆனா அந்த கருப்பாய் கிளவி பார்த்துச்சுன்னா சும்மா விடுமா நம்மள? சும்மா காத்து மட்டும் வாங்கிட்டு போவோம்.
இவ போக மாட்டா போல இருக்குது, நம்மளே போய் பேச்சு கொடுப்போம். குட்டவள்ளி,
ஒத்த ரோசாக்கா வாங்க.
என்ன குட்டவள்ளி இந்த பக்கம்?
இல்லக்கா, வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி போர் அடிச்சது. அதனால தான் இப்படி காத்தார மாத இடத்துக்கு வந்து காற்று வாங்கிட்டு நின்னுட்டு இருக்கேன்.
மாம்பழத்தை பார்த்தா பிடுங்கணும்னு ஆசை இல்லையான்னு குட்டவள்ளி?
ஆசையாக தாக்கா இருக்கு. ஆனால் இந்த கருப்பாய் கிளவி விடுமா? வந்து வீட்டு முன்னாடி சத்தமெல்லாம் போடுவா.
அது சத்தம் போடையில பார்த்துக்குவோம், பார்த்துக்கலாம். அப்போ நான் போய் மாம்பழம் பறிக்க போகிறேன், நீ வந்து பறிக்கிறேன்னா பறி.
அக்கா வேணாம்க்கா, சொன்னா கேளுங்க.
ஆட கல்யாண புள்ள, இந்த மாதிரி திருட்டு மாம்பழம் சாப்பிட்டோம்னா இன்னும் பளபளன்னு ஆயிடுவேன். அதுக்கு கூப்பிட்டா நீ என்னமோ ரொம்ப தான் பிகு பிகு பண்ணுற.
உண்மையாவாக்கா? நான் நல்லா கலர் ஆயிருவனா?
ஆமாண்டி ஆமாம், அது திருட்டு மாங்காய்க்கு தான் நல்ல கலர் ஆவாங்களாமா. வா வந்து பொறி. சரி, நீ மேலே ஏறி பொறிச்சு போடு, நான் பிடிச்சிக்கிறேன்.
சரிக்கா, இந்தாக்கா பிடிச்சிக்கோங்க. ஆ பிடிச்சிக்கோங்கக்கா, பிடிச்சிக்கோங்க.
சரி சரிடே, எல்லாம் ஒரு தேவையான அளவு மாம்பழம் விழுந்துருச்சு, நீ சீக்கிரம் கீழே இறங்கி வா.
நான் வந்துட்டேன்க்கா. சரி, மாம்பழத்தை பிரிச்சுக்கலாம், கொடுங்க.
நான் தானே ஐடியா கொடுத்தேன், அதனால எனக்கு முக்கால்வாசி மாம்பழம் வேணும். இந்த 3 மாம்பழத்தை மட்டும் நீ வச்சுக்கோ.
அக்கா இது அநியாயமா இருக்குக்கா.
எவ்வளோ ஒருத்தி நம்ம தோட்டத்தில் நின்று நம்ம மாம்பழத்தை பொறிச்சிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காளுங்க போல இருக்கே.
அதெல்லாம் முடியாது குட்டவள்ளி.
அக்கா இது அநியாயமா இருக்குது. நான் கருப்பாய் அந்த கிழவிக்கிட்ட போய் சொல்லி கொடுத்துருவேன்.
சரி சரி, பாதி பாதியாக வச்சுக்கலாம், கொடு.
இதுக்கு மேல விட்டா சரிப்படாதுடா. எவடி அவ ஏன் தோட்டத்துக்குள்ள நின்று மாம்பழத்தை பறிச்சு பங்கு போட்டுட்டு இருக்கிறது? இதான் வர இரு.
அடியே குட்டவள்ளி, கருப்பாய் கிழவி பார்த்துருச்சு, வா போவோம்.
ஐயோ, இந்த கிழவி பார்த்துருச்சா? ஓடுவோம், வீட்டுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் இன்னைக்கு.
இருங்கடி, உங்களை சும்மா விட போறதில்ல இன்னைக்கு. வர இரு வர. ஐயோ, எவான் வேற தெரியலையே, மூஞ்சியை வேற நமக்கு சரியா பார்க்கல. சரி ஓடுவோம். ஒருத்தி ரோஸ் கலர் சேலை கட்டியிருந்தா, ஒருத்தி ப்ளூ கலர்ல சுடிதார் மாதிரி எதையோ போட்டிருந்தா. அதை கண்டுபிடிச்சிட்டு ஓடுவோம் ஓடுவோம்.
வீட்டில் பஜ்ஜி போடுற இருக்கு, பஜ்ஜி செய்யற ஐட்டமா வாங்கியிருக்கேன்.
ஆமாக்கா, என் மாமியாரும் நாத்துவும் பஜ்ஜி கேட்டாங்க, சரி போட்டு வச்சிடலாமே தான் வாங்கினேன்.
என்னடி உன் நாத்து இப்படி ஓடுற அப்படி?
என்னன்னு தெரியலையாக்கா, ஒரு சமயம் எக்ஸசைஸ் பண்றாலோ, ஜாக்கிங் கீக்கிங் போய் உடம்பு குறைக்கணும்ட்டு தெரியலையே.
என்னடி இந்த ஒத்த ரோசாவும் பின்னாடி ஓடுற அப்படி? மடி நிறைய வந்து மாங்காயா இருக்குது.
தெரியலையேக்கா. அடியே நில்லுங்கடி, என் தோட்டத்துலேருந்து மாங்காயை பறிச்சுட்டு ஓடுறீங்களாடி, இருக்குது உங்களுக்கு.
என்ன கருப்பாய் பாட்டி, என்ன விஷயம், என்னாச்சு?
அதை ஏன் கமலம் கேட்குறேன், இந்த ரோஸ் கலர் சேலை கட்டினவளும் அந்த ப்ளூ கலர் சுடிதார் போட்டவளும் என் தோட்டத்துலேருந்து மாங்காயை நிறைய பறிச்சுட்டு போகிறாளுங்கடி. என்ன பாட்டி அந்த ப்ளூ கலர் சுடிதார் போட்டவளுமா? அட ஆமா ஆமா பாராட்டவள்ளி, எனக்கு வேற கண் பார்வை கொஞ்சம் லைட்டாக சரியா தெரியலையா. இது எவ வீட்டு புல், எவ வீடு, எவ எடுத்துட்டு போனான்னு வேற தெரியல. அந்த ட்ரெஸ்ஸை வச்சுட்டு தான் நானும் துரத்திட்டு இருக்கேன். கருப்பாய் பாட்டி ஒன்றும் கவலைப்படாதீங்க, மாம்பழம் எவ்வளோன்னு சொல்லுங்க, நாங்கள் ரெண்டு பேர் வேணா காசு கொடுத்துட்றோம். அவ எடுத்துட்டு போனதுக்கு நீ எதுக்குமா காசு தரணும்? நான் அவளை பிடிச்சி ரெண்டு திட்டு திட்டி நாலு பேர் தோட்டத்து பக்கம் வருவியான்னு சொல்லிட்டு நாலு காட்டு கட்டிட்டு போலான் தான் துரத்திட்டு இருக்கேன்.
பாட்டி விட்டுங்க பாட்டி, ஏதோ தெரியாம செஞ்சிருப்பாங்க.
அது என்னவா புத்தி, கேட்டிருந்தா கூட நான் ரெண்டு காய் பொறிச்சு கொடுத்துருப்பேன். இவங்க வேற திருடி தின்னு பழகிறாங்க. இது என்ன பழக்க வழக்கமோ. சரி தெரியாம செஞ்சிருப்பாங்க பாட்டி, மன்னிச்சுக்கோங்க. சரி ஏதோ சொல்றீங்க, நீங்க ரெண்டு பேரும் சொன்னங்காட்டி நான் இப்போ வீட்டுக்கு போறேன். பழங்களை திருடி திங்கிறது என்ன பழக்கமோ. ச்சே. சரிம்மா, ஏதோ மாம்பழம் வேணும்னா சொல்லுங்க, நான் வீட்டுக்கே கொண்டு வந்து தரேன். சரியா?
வேணும்னா சொல்றாங்க பாட்டி. சரி, வயசான காலத்துல ஏன் வெயில் நிக்கிறீங்க? நீங்க கொஞ்சம் கிளம்ப, நீங்க போய் வீட்டுக்கு போங்க போங்க.
நீ சொல்றதுனால கமலம் நான் போயிட்டு வரேன். என் கையில மட்டும் அவளுக்கு சிக்கிட்டு அப்புறம் இருக்குது.
என்னடி உன் நாத்து இந்த ஒத்த ரோசாவோட சேர்ந்து என்னமோ தின்னுமுள்ளு பண்ணிட்டா இருக்கு.
அதுதாக்கா எனக்கும் தெரியல, போய் வீட்டில் போய் தான் விசாரிக்கணும்.
இதோ பாரு nettavalli, உன் நாத்து ஒரு மாதிரியான ஆளுதான். இருந்தாலும் இந்த ஒத்த ரோசாக்காரி ரொம்பவுமே இது பொறாம பிடிச்சாலு. அதனால உன் நாத்து வந்துட்டு அவங்கள சேராத அளவுக்கு நீ பார்த்துக்கோ. அப்பதான் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
சரி சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன். சரிக்கா, அப்புறம் நான் கிளம்புறேன்.
வணக்கம் உறவுகளே, எபிசோட் நல்லா இருந்தா ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைபும் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேரும் பண்ணிருங்க. நன்றி.